நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்மா நாள்ல என்ன தொழுகையுடைய ஒரு அமைப்பை பத்தி சொல்லி தர்றாங்க. பொதுவாக ஜும்மால நீங்க பாப்பீங்க, ரெண்டு பாங்கு சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமை நாள்ல. எல்லா பள்ளிவாசல்களையும் வளமையான லுகருடைய தொழுகை நேரத்தில் ஒரு பாங்க சொல்லுவாங்க. பிறகு ஜும்மாவுக்கு மக்கள் வந்து இமாம் மிம்பர்ல ஏறிய பிறகு இன்னொரு பாங்க சொல்லுவாங்க. இது வளமையா தௌஹீத் ஜமாத்துடைய பள்ளிவாசல்களை தவிர ஏகத்துவ கொள்கையின் அடிப்படையில இயங்குற, குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில இயங்குற பள்ளிவாசல்களை தவிர பெரும்பாலான பள்ளிவாசல்கள் இந்த மாதிரி ரெண்டு பாங்கு முறையை வச்சிருக்கிறாங்க. ஆனா நபிகள் நாயகத்துடைய காலத்துல இந்த செட்டப் இல்லை. வளமையா லுகருக்குரிய நேரத்துல தான் லுகருடைய பாங்கு சொல்லணும். ஆனா ஜும்மா நாள்ல மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாம் மிம்பருக்கு ஏறிய பிறகுதான் என்ன சொல்றாங்க, பாங்கு சொல்லணும் என்றாங்க. அதையும் கடைபிடிக்கிறாங்க. ஆனா என்ன செய்யறாங்க, அந்த வளமையான லுகருடைய நேரத்துல செல்ல வேண்டிய பாங்க எக்ஸ்ட்ராவா சொல்றாங்க. அப்ப ரெண்டு பாங்காகுது. இது மார்க்கத்துல பித்அத்தான ஒரு காரியம் என்பதற்கு புகாரில தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது செய்தி ஆதாரமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல கானன் நிதாவு யௌமல் ஜும்அதி அவ்வலுஹு இதா ஜலசல் இமாமு அலல் மிம்பரி அஹ்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வ அபீபக்கர், அபூபக்கருடைய காலத்துல வ உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல இமாம் மிம்பருக்கு ஏறிய பிறகு ஒரு அதான் கூறப்படும், அதுதான் ஜும்மாவுடைய அதானாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுதான் கடைபிடிச்சாங்க. ரசூலுல்லாஹ் மட்டுமல்ல, இவங்க சலஃபு சாலிஹீன்களுடைய வழிமுறை பிரகாரம் நாங்க செய்கிறோம் என்று சொன்னால் ஒரு வாதத்துக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு பாங்கை தான் வச்சிருந்திருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு பாங்கை தான் வச்சிருந்திருக்கிறாங்க. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல உங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய வரலாற்றுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இஸ்லாத்துக்குள்ள நுழையுது, இஸ்லாமிய ஆளுகைக்கு கீழே வருகிறது. அந்த நேரத்தில் அதிகமான மக்கள், ஜனத்தொகை அதிகமானவர்கள் இஸ்லாமியர்களாக மாறிய காரணத்தினால் மக்கள் இந்த மார்க்கத்துல மக்களுடைய அந்த கட்டுப்பாடுகள் படிப்படியாக மீற ஆரம்பிக்குது. எல்லாரையும் கண்காணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த நேரத்துல ஜும்மாவுக்கு இமாம் மிம்பர்ல வந்து உட்கார்ந்தாலும் பள்ளிவாசல்களுக்கு வந்து நுழையிறவங்களுடைய எண்ணிக்கை குறையுது. இதனால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்துல என்ன செய்யப்படுது, சந்தைகளில், பஜார்ல, ஊர்ல வந்து கடை தெருகள் இருக்குமே, அந்த ஏரியாக்கள்ல போய் ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டது, ஒரு அதான் கொடுக்கப்பட்டது என்று வருது. இந்த அதான் என்பது பாங்குக்கு பயன்படுத்துற அதே வார்த்தை என்பதனால பிறகு வந்த நல்லறிஞர்கள் என்ன சொல்லிட்டாங்க, இது அதான் என்றா இதுவும் ஒரு பாங்கு தான், இதுவும் அல்லாஹ் அக்பர் சொல்லி நீங்க கடை தெருல சொல்லணும் என்ற மாதிரி ஆக்கி விட்டாங்க. அதுக்கு பிற்காலத்துல வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கடை தெருல போயிட்டு பாங்கு சொல்றதா, பள்ளியில இருந்தே ஸ்பீக்கர்ல சொல்லலாம் என்று இங்க இருந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல பள்ளிவாசலுக்கு மக்களை வர வைக்கிறதுக்காக ஒரு அதானை அதிக அதிகரித்து விட்டார் என்று சொன்னா நீங்க கடை தெருவுல தானே போயிட்டு சொல்லணும். அந்த முறைப்படியே நாங்க செய்வது கடமை இல்லை. முதல்ல ஒரு நபித்தோழருடைய செயல் மார்க்க ஆதாரம் அல்ல.
அதை கடைபிடிக்கிறதா இருந்தா நாங்க என்ன செய்யணும்? இங்க வெள்ளம்பட்டி சந்தியில போயிட்டு பாங்கு சொல்லணும், அல்லது மாளிகாவத்துல சந்தியில போயிட்டு பாங்கு சொல்லணும், அல்லது பெட்டா பஜார்ல போய் பாங்கு சொல்லணும். இதை விட்டுட்டு இவங்க பள்ளியில இருந்து ஸ்பீக்கர்ல சொல்றதா இருந்தா அது இந்த செய்தியின் பிரகாரம் கூட தவறா போயிருமே. அப்ப இதை கூட சிந்திக்காம சுன்னத்து ஜமாத்தை சேர்ந்த அறிஞர்கள் எல்லாம் இதை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்பதான் அவங்க இதுல திருத்தத்தை கொண்டு வர போறாங்களோ தெரியல. அவங்களுக்கு எங்களுக்கு என்ன போட்டி? குர்ஆன் சுன்னால உள்ளதை செயல்படுத்தினா முடிஞ்சு, இவ்வளவுதான் விஷயம். இதுலெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் இல்ல, சண்டை போடலாம் முடியாது. நேரடியாக அச்சொட்டாக வரக்கூடிய புகாரியில் வரக்கூடிய செய்தி. அவங்க அப்படிதானே சொல்லுவாங்க, புகாரியில் வந்து விட்டது, புகாரியில வந்துருச்சு. ரசூலோட காலத்துல இதுதான், அபூபக்கர்லாண்ட காலத்துல இதுதான், உமர் ரலியல்லாஹு காலத்துல இதுதான். வந்தா அதை செயல்படுத்தி ஆகணும் என்றதை இவர்கள் விளங்க வேண்டும். ஆனா என்ன வாதத்தை வைப்பாங்க? சவுதியில மக்கால மதீனால ரெண்டு பாங்கு சொல்லப்படுது. நான் சொல்லிட்டு போட்டோம், நமக்கு என்ன, அங்க என்னென்னமோ பண்றான். இப்ப சவுதியை எல்லாம் ஆதாரமா எடுக்க கூடாது என்றதை நாங்க பல வருட காலமா சொல்லிட்டு வர்றோம். அவங்க உச்சகட்டத்தை தாண்டி இப்ப என்ன பண்றான், நிறைய கூத்து கும்மாளங்கள் எல்லாம் சவுதி அரேபியால அரங்கேற்றி கொண்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு வீடியோ வந்துச்சுங்க. என்ன சொல்றான் தெரியுமா? சூரத்துல் கியாமா இருக்குது, எழுபத்தைந்தாவது அத்தியாயம். அந்த சூரத்துல் கியாமாவை ரெப்பிசையில பாடுறாங்க ஒரு பாட்டா. ரெப்பிசையில சூ சூரத்துல் கியாமாவை பாடுறான். அதாவது ஓத வேண்டிய குர்ஆன் வசனங்களை ரெப்பாக்குறான். ரெப்பாக்கி, ரெப்பென்ன தெரியுதானே, அடுக்கு மொழியில சொல்லுவாங்க. இந்த மாதிரி பலவிதமான நவீன இசைக்கருவிகளை பயன்படுத்தி ஒரு குர்ஆன் வசனத்தை இசை கச்சேரியில பாடுறான் என்று சொன்னா, சவுதி அரசாங்கம் இதுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்குது என்று சொன்னா, இதெல்லாம் கியாமத் நாள் அடையாளங்கள் இல்லையா? கியாமத் நாள் நெருங்குது என்று விளங்குது இல்லையா? பாருக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க, இன்னும் என்னென்னமோ நடக்குது. உலக அழகி போட்டியில வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சவுதி அரசாங்கத்தோட கொடியை எடுத்து உலக அழகி அரை நிர்வாணமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி மேல போத்தி கொண்டிருக்கிறார். சவுதி அரேபியா லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா, அரை நிர்வாணம், கொடியை எடுத்துவிட்டு அரை நிர்வாணம், கொடியால மூடிக்கொண்ட லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா. எங்க போச்சு உலகம்? இவங்களை ஆதாரமா காட்ட முடியுமா? இந்த சவுதி உலமாக்கள், நேர்மையான உலமாக்கள் இருக்கிறாங்க, அவங்கள தூக்கி போடுறாங்க. வெள்ளை வேன் வந்து தூக்குது சவுதியில. சவுதியில வெள்ளை வேன் செயல்படுது, ஆக்கள் அட்ரஸ் இல்ல, என்ன வேன்ல தூக்கிறாங்களோ தெரியல. ஆலிம்கள் இதை தைரியமா குரல் கொடுத்து ஆக்களை காணோம் என்ற அளவுக்கு இருக்குது. நமக்கு அவங்க ஆதாரம் இல்லை. நபி மொழிகளில் எது வந்துள்ளதோ அதை நாங்கள் செயல்படுத்த வேண்டும்.